நீ டாக்டர்னு அவர் அவரே நம்பி ஒத்துக்கிற வரையும் அவர் அடிப்பார். அடித்த பிறகு அவர் என்ன பண்ணுவார், டாக்டர்னு நம்பிடுவார். எனக்கு என்ன வந்தது, இவங்க சொன்னதெல்லாம் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஞானியாக தான் இருக்கீங்க, இதை புரிஞ்சிட்டாவே நீங்கள் ஞானி தான் அப்படின்றத மாற்றி மாற்றி கொண்டு சொன்ன மாதிரி இருந்தது.
Gnana mugam நீட்டு சொல்லி மூணு நாள் நடத்துகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து என்னென்னு சொன்னால் உங்கள் ஆயுளுக்கே ஒரே ஒரு தடவை நீங்கள் கலந்துக்கிட்டால் போதும்.
வணக்கம், நான் ராஜேஷ், அரக்கோணத்துலேருந்து வரேன். நான் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முந்தையே வந்து ஐயா கிட்ட பேசியிருந்தேன். இவர் மூலியமா என்கிட்ட பேசணுமா ஐயா கிட்ட பேசணுமான்னு கேட்டார் ஜீவமணி சார். ஐயா கிட்ட தான் பேசணும் அப்படின்னு. நான் என்னோடய பிரச்சனையை சொல்லும்போது உங்களால் முடிஞ்ச எஃபெக்டை போட்டு அதை பண்ணுங்கள், அதில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்தாலும் எடுத்துங்க, வரலினாலும் விட்டுருங்க, உங்களுக்கு வரலினாலும் அதை நீங்கள் விட்டுட்டு போ மாத்திரத்தில் அது மாறிடும், உங்களுக்கு நல்லதாகவே அமைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னாரு. எனக்கு என்னவோ அது ரொம்ப கம்மியாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் இவர்கிட்ட ஃபோன் பண்ணி ஜீவமணி சார்கிட்ட பேசினேன். அவரும் வந்து இதே தான் வந்து வேறு கோணத்தில் சொன்னார். சரின்ட்டு விட்டுட்டு பழையபடி போக ஆரம்பிச்சிட்டேன். இங்கேயும் அங்கேயுமா மறுபடியும் இது பண்ணிகிட்டே இருந்தேன். இவர் மட்டும் வந்து தொடர்ந்து எனக்கு பகவத் பாதையை பற்றிய நியூஸ் மட்டும் எனக்கு ஷேர் பண்ணிகிட்டே இருந்தார். நான் வந்து ஒரு மதில் மேலே இருக்கிற பூனை மாதிரியே இருந்தேன். இவர் எனக்கு வந்து தோணுனது வந்து உனக்கு தேவையானது இங்கே தான் இருக்குது, வந்து எடுத்துக்கோ எடுத்துக்கோன்ற மாதிரியே இருந்தது. அந்த ஒரு கட்டத்தில் இங்கே வந்தேன். அம்மா நேற்று சொன்னாங்க, கில்ட்டி ஆகிட்டு மறுபடியும் அந்த தாட்டுக்கே போயிட்டு மறுபடியும் கில்ட்டி ஆகிட்டு அதே போகிறோன்ட்டு. ஆனால் நானும் வந்து ஏதோ இதை தான் பார்த்து படித்ததுனால ஓரளவு புரிஞ்சுக்கிட்டேன். கில்ட்டி ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் நான் போய் அந்த தாட்டை பிடிச்சி மறுபடியும் பயணிக்க ஆரம்பிச்சிட்டேன். மறுபடியும் அதே லெவல்லே இருந்தேன். இவங்க சொல்லும்போது எனக்கு டைரெக்டாக கனெக்ட் ஆயிடுச்சு. கில்ட்டி வந்தது இல்லை, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் வாட் நெக்ஸ்ட்டுன்னு போகிறீங்க, அந்த வாஸ்ட் வாட் நெக்ஸ்ட்டை பயணிக்காமல் மறுபடியும் தாட்டை பிடிச்சி வந்து தாட்டை பிடிச்சிட்டு நான் ஏறி பயணிப்பேன். எனக்கு அந்த இடத்த ஓப்பன் ஆச்சு. அது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் ஒரு தெளிவு வந்தது. அதாவது வந்து ஐயா சொன்னது, சரவண ஐயா சொன்னது, ஜீவமணி ஐயா சொன்னதெல்லாம் வந்து காமெடி மடி காமெடி நடிகரை வந்து ஒரு ஹீரோ அடிப்பார், நீ டாக்டர் நம்ப வைக்கிறதுக்காக. நீ டாக்டர்னு அவர் அவரே நம்பி ஒத்துக்கிற வரையும் அவர் அடிப்பார். அடித்த பிறகு அவர் என்ன பண்ணுவார், டாக்டர்னு நம்பிடுவார். எனக்கு என்ன வந்தது, இவங்க சொன்னதெல்லாம் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஞானியாக தான் இருக்கீங்க, இதை புரிஞ்சிட்டாவே நீங்கள் ஞானி தான் அப்படின்றத மாற்றி மாற்றி கொண்டு சொன்ன மாதிரி இருந்தது. அவ்வளோ, நன்றி சார்.